Welcome to Sethupathi Talks. இப்போ நம்ம தமிழகத்தில் பார்த்தோம்னா, முதல்லலாம் பார்த்தோம்னு வைங்களேன், மாதத்துக்கு ஒரு மாவட்டத்தில் கொலை நடந்தாலே நமக்கு ஆச்சரியமாக பார்ப்போம். என்னடா இது, இந்த மாவட்டத்தில் இவ்வளோ கொடூரமாக கொலை நடந்திருக்கே, இதுக்கு யார் காரணம், ஐயோ இவ்வளோ பெரிய ரவுடி யாரா, இவ்வளோ பெரிய ரவுடியை கொன்னது யாரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்ப்போம். ஆனால் இப்போ என்னென்னா, பேப்பர் எடுத்தாலும் சரி, இல்லை நியூஸ் பார்த்தாலும் சரி, இல்லை எதில் பார்த்தாலுமே இன்றைக்கி இந்த மாவட்டத்தில் இந்த கொலை நடந்திருக்கு, போன வாரம் இந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்ட்டு தினசரி 38 மாவட்டத்தில் 38 மாவட்டத்திலுமே எங்கேயோ ஒரு மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கொலை நடந்துடுது. அதனால் நம்ம அதுக்கு இந்த ஆச்சரியமாகவே பார்க்க போகிறதில்ல. அதில் என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ இருக்கக்கூடிய ரவுடிகளை கொலை பண்ணக்கூடியவர்களின் வயது பார்த்தோம்னா 17, 18, 20க்குள்ளே இருக்குது, 25 தாண்ட மாட்டேங்குது. என்னடா ஆச்சு இந்த இளைஞர்களுக்குன்னா அது ஒரு ஆச்சரியமாகவே இருக்குது. அப்படித்தான் நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தை சார்ந்த ராஜா என்கின்ற வசூல் ராஜா. யாரா இந்த வசூல் ராஜான்னு பார்த்தோம்னா, அவர் வந்து ஸ்ரீராம் ஃபினான்ஸுங்கிற ஒரு பிரைவேட் லிமிடெடில் சீசிங் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. பைக்கு, காரு அந்த சீசிங் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் படிப்படியாக முன்னேற்றத்தில் சூரியவம்சம் சரத்குமார் மாதிரி பைக் சீசிங்லேருந்து கார் சீசிங் போய், கார் சீசிங்லேருந்து இப்போ எட பஞ்சாயத்துக்கு போகிறார். எட பஞ்சாயத்துலேருந்து ரோல் கால் பண்ணுறாரு. அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணி அதுலேருந்து 302 மர்டருக்கு ப்ரொமோட் பண்ணுறாருங்க. மர்டர் கேஸ் 2 கேஸ் எடுக்கிறாரு. 2 கேஸ் எடுத்து அவருக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கி அடுத்த A+ கேட்டகரியில் யார் இந்த வசூல் ராஜா வந்துடுறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய கல்லூரி படிக்கக்கூடிய பசங்களை வச்சு சின்ன சின்ன வேலை செய்கிறதும், அடிதடி பண்ணுறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, யாரை ஏதாவது ஒரு பஞ்சாயத்துனா இந்த வசூல் ராஜா வந்து காலேஜ் படிக்கிற பசங்களை கூட்டு போய் அவர் அடுத்த ரவுடிக்கு ப்ரமோட் பண்ணுறாரு. இந்த யார் இந்த படிக்கக்கூடிய பசங்களை. அப்படி தான் என்ன பண்ணியிருக்காங்க, பரத்து, திலீப், சூர்யா அப்படிங்கிறவங்க ஒரு பசங்களை இவர் வச்சு சின்ன சின்ன கட்ட பஞ்சாயத்து வேலைக்கெல்லாம் வந்து ஃபைனான்ஸ் போய் அங்கே போய் காசு வாங்கிட்டு வா, இந்த பைக் டீலிங்கை போய் காசு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. வேலை செய்யும் பொழுது அவங்கள உருட்டுறது, மிரட்டுறது, அவங்கள வந்து கொஞ்சம் மட்டமாக நடத்துறது, ஒரு 4 பேர்த்துக்கு முன்னாடி டேய் அதை பண்ணுறா இதை பண்ணுறான்னு சொல்லி ரொம்ப கீழ்த்தனமாக நடத்திட்டு இருந்திருக்காரு. இவங்க பசங்க என்ன பண்ணுறான்னு, என்னடா இது நம்ம இந்த ஆளுக்கு வந்து அண்ணன் அண்ணன் சொல்லி விசுவாசமாக இருக்குமே, ஆனால் இவர் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளை வந்து ஆல்டி வேலையை பார்க்க வைக்கிறாரு, ரொம்ப மட்டமாக நடத்துறாரு, இவருக்கு என்னடா பண்ணலாம், இவருக்கு செக்கு வைக்கணுமேன்னு சொல்லி மனசுக்குள்ள ஆதங்கத்தோட பேசிகிட்டே இருந்திருக்காங்க. அங்கே இருந்த ஒரு ஜாயிர் என்கின்ற ஒரு நபர், யார் அந்த ஜாயிர்னு பார்த்தோம்னா 2020 காலகட்டத்தில் நம்ம வசூல் ராஜா ஒரு மர்டர் அட்டன் பண்ணுறாரு. அதில் யாருன்னு பார்த்தா கூட இருந்து நபர் தான் அந்த நிவாஸ் கான்கின்ற நபர். அந்த நபரை வந்து கொன்றுறாரு. எப்படி கொல்றாருன்னு பார்த்தோம்னா பாம் வீசி கொலை பண்ணுறாரு. நாம் ஏன் இதை வந்து இந்த பாம் வீசி கொலை பண்ணுறாருன்னு சொல்லிட்டோம்னா, கத்தி எடுத்தவனுக்கு எப்படி கத்தியால் சாவோ அதே போல் இந்த பாம் எடுத்து வீசி கொலை பண்ணுறவனுக்கு இன்னைக்கு பாமாலேயே தான் சாவு வந்திருக்கு. அதுக்காக தான் இந்த நேரத்தில் நம்ம இதை பதிவு பண்ணுறோம்.
அதுக்கு பழி வாங்குறதுக்காக இந்த ஜாயிர் என்கின்ற நபர் இந்த கூட இருக்கிற பசங்களை எல்லாம் ஒன்று திரட்டி 11ஆம் தேதி பட்டப்பகல்ல திருக்காலக்குடி என்கின்ற அவர் இருக்கக்கூடிய இடத்துலயே வச்சு படுகொலை செய்யப்படுறாங்க. இதை நாம் ஏன் வந்து இந்த வீடியோ நம்ம போடுறோம்னா, இன்னைக்கு பாருங்க, முதல்ல ரவுடிசம் பண்றவங்கள வயசெல்லாம் பார்த்தோம்னா 40, 45, 50ன்னு இருக்கும். காலம் போன கடைசியில எதுவுமே இல்லாமல் இருக்கிறனால இருக்கிற ஆளுகளெல்லாம் வச்சு ரவுடிசம் பண்ணுவாங்க. இன்னைக்கு வளர்ற பசங்க, இந்தியாவுடைய தூண் வந்து இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் பாருங்க, கஞ்சா அடிமையாகி, மெத்தப்பெட்டமினுக்கு அடிமையாகி, சாராயத்துக்கு, போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி, சின்ன வாழ்க்கையிலேயே அவர்களுடைய சிறிய வாழ்க்கையிலேயே வாழ்க்கையை சீரழிச்சு அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு போடுறோமே தவிர வேற எந்த விதமான ப்ரொமோஷன் வீடியோவோ கிடையாது. போன மாதம் தான் ஒரு 307 அஃபென்ஸ்ல இருந்து பெயில் வாங்கிட்டு இந்த வசூல் ராஜா என்கின்ற நபர் வராரு. வந்து கமிஷனர் ஆஃபீஸில் திருந்தி வாழ்வதாக சொல்லி தன்னுடைய வருங்கால மனைவியை கூட்டிகிட்டு போய் பெட்டிஷன் எழுதி கொடுத்துட்டு இருக்காரு. எந்த விதமான வம்பு தும்புக்கும் போக மாட்டேன்னு சொல்லி திருந்தி வாழ்றேன்னு. விட்ட குறையோ தொட்ட குறையோ அவர் எங்கே ஆரம்பிச்சாரோ அதே இடத்துல வந்து இன்னைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. இதில் என்ன ஒரு ரொம்ப கொடுமையான கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மொத்தம் 10 பேர் இது வரைக்கும் காவல்துறை கைது செஞ்சுருக்காங்க. அதில் 5 பேருக்கு வந்து பாவம் தடுக்கி விழுந்து ஓடும் பொழுது தப்பிக்கும் பொழுது கை கால் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அது சரி இருக்கட்டும். இதில் என்ன மனசுக்கு கஷ்டமான விஷயம்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், படிக்கக்கூடிய பசங்க எல்லாருமே தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு இன்னைக்கு படத்தை பார்த்து சீரழிஞ்சிட்டு வராங்க. அண்ணன் சீமா அண்ணன் வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க, புஷ்பா படத்தை பார்த்துட்டு அந்த சந்தனக்கட்டையை கடத்துறவனை ஹீரோவாகவும் அதை தடுக்கக்கூடிய போலீஸை வில்லனாகவும் காமிச்சிருப்பாங்க. அப்படித்தான் இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா. இன்னைக்கு ரவுடிசம் மண்டவனை வந்து தலையில் தூக்கி வச்சாடி அவன் தான் வந்து ஹீரோ, அவன் தான் மக்கள் மத்தியில் மதிக்கப்படக்கூடிய, பெண்கள் அதை பார்த்தா ரசிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மூளையை வந்து சலவை செஞ்சு கெடுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, படிக்கக்கூடிய பசங்க அவங்களுடைய கண்ணோட்டம் என்னமா இருக்கு, படிச்சு அடுத்த கட்டத்துக்கு போகணும், அவங்க உறவினர்களை காப்பாற்றணும், தன்னுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளை காப்பாற்றிக்கணும், தாய் தந்தையை காப்பாற்றணும்னு நினைக்காம நாம் எப்படா ரவுடி ஆகணும், சரி இந்த வசூல் ராஜா என்கின்ற தலையை போட்டோம்னா அடுத்த தளம் நம்ம தான். ஏன் இந்த வசூல் ராஜா என்பவர் யார்? அக்னி ஸ்ரீதருக்கு அடுத்தபடியாக இருந்தவர்னு சொல்றாங்க. அப்போ நம்ம இவரை போட்டுட்டோம்னா அடுத்து நம்ம அவர் இடத்துக்கு வந்துடலாம்னு சொல்லி ஒரு நட்பாசையில இதில் இன்னைக்கு வாழ்க்கை கெடுத்துக்கிறாங்க. தயவு செய்து இளைஞர்களே, இது போன்ற சினிமா போன்ற சம்பவங்கள் வாழ்க்கை கிடையாது. இளைஞர்களே, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களே, இது போன்ற சினிமா சம்பவங்களை பார்த்து தவறான வழியில் செல்வதை தவிர்த்து நல்வழியில் செல்ல வேண்டும் என கூறி, this video is not for a promotion. இந்த வீடியோ யாருக்காகவும் ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது இளைஞர்களுக்கு சமூகத்தில் நல்லொழுக்கங்களை ஏற்படுத்த வேண்டும் என என்னுடைய தனிப்பட்ட கருத்தையும் எனக்கு கிடைத்த கருத்துக்களையும் வைத்து இங்கு பேசியுள்ளேன். நன்றி, வணக்கம்.